விழுப்புரத்துல திமுகவுக்குள்ள நடக்கிற கோஷ்டி பூசலை சரி பண்றதுக்காகவும் எலெக்ஷன் டைம்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவியை முதலமைச்சர் கொடுத்தாலும் விழுப்புரத்துல நடக்கிற உட்கட்சி பூசல் மட்டும் முடிய வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்கிறது தான் விழுப்புரம் மாவட்டம் திமுகவோட ஹாட் லைனா இருக்கு. விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏவும் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளருமான லட்சுமணனுக்கும் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கும் முதல்ல இருந்தே ஏழாம் பொருத்தமா தான் இருந்துட்டு வந்தது. லட்சுமணன் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்ததால அதிமுக கூட நெருக்கம் காற்றாருன்னு பொன்முடி தரப்புல இருந்தோ தன்னை கட்சியிலிருந்து ஓரங்கட்டுறதுக்காகவே அதிமுக கூட சேர்ந்து பொன்முடி வேலை பார்த்துட்டு வர்றதா லட்சுமணன் தரப்புல இருந்தும் மாத்தி மாத்தி புகார்கள் கொடுத்துட்டே வந்தாங்க. இப்படி இரு தரப்பினரும் மாறி மாறி தலைமையில புகார் கொடுத்துட்டே இருக்க விழுப்புரம் மாவட்ட திமுக மேல கட்சி தலைமை கண்காணிச்சுட்டே இருந்திருக்கு. எந்த நிலையில தான் பொன்முடி கிட்ட இருந்து எல்லா பவரையும் எடுத்துக்கிட்டதாலதான் அங்க தேவையில்லாத உட்கட்சி பிரச்சனையெல்லாம் வருதுன்னு நினைச்ச திமுக தலைமை முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு திரும்பவும் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க முன் வந்தது. அதன்படியே அவர்கிட்ட இருந்து பறிச்ச பதவியை திரும்பவும் திமுக தலைமை கொடுக்க, ஆனா உட்கட்சி பிரச்சனை மட்டும் முடிவுக்கு வரல அப்படின்றது மட்டும்தான் நிதர்சனமா இருக்கு. அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தமணிக்கு எதிராக இந்தியா கூட்டணி சார்பில் விழுப்புரத்துல கடந்த 11ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டம் நடந்த பகுதி மத்திய மாவட்ட செயலாளரான லட்சுமணனோட மாவட்ட எல்லைக்குள்ள இருந்ததால ஆர்ப்பாட்டத்திற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் அவரே பார்த்திருக்காரு. அப்படி ஆர்ப்பாட்டத்துக்காக அச்சிடப்பட்ட நோட்டீஸ்ல விழுப்புரம் தொகுதி எம்பியும் விசிகவோட பொதுச் செயலாளருமான ரவிக்குமார் பெயரையும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவாவோட பெயரையும் சிறிய அளவில் அச்சிட்டு அவங்கள இரட்டடிப்பு செஞ்சதா சர்ச்சைகள் கிளம்புச்சு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்ச விசிகவினரும் சமூக வலைதளத்துல கண்டனத்தை பதிவு செய்ய இந்த விவகாரம் பொன்முடியோட காதுக்கு வந்திருக்கு. உடனே எம்எல்ஏ லட்சுமணனை தொடர்பு கொண்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி, ஏப்பா நம்ம கூட்டணியில இருக்கிற முக்கியமான கட்சி விசிக, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பெயரையே நோட்டீஸ்ல சின்னதா போட்டா என்ன அர்த்தம்? நம்ம கட்சி எம்எல்ஏ அன்னியூர் சிவா பெயரையும் சின்னதா போட்டிருக்கியே என காட்டமா கேள்வி கேட்டிருக்காராம். அதோட இந்த நோட்டீஸை எல்லாம் அடிச்சுட்டு நம்ம மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்துக்கிட்ட காமிச்சு ஒப்புதல் வாங்குனீங்களான்னு கேட்டதோட இந்த பிரச்சனை பத்திலாம் தலைமை கேள்வி கேட்டா யாருப்பா பதில் சொல்றது, நான் தானே சொல்லணும்னு கராரா பேசினதாகவும் சொல்லப்படுது. இதன் பிறகுதான் விசிக எம்பி ரவிக்குமார் மற்றும் திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவாவோட பெயரையும் தலைமை முன்னிலைன்னு போட்டு நோட்டீஸ் அடிச்சு லட்சுமணன் தரப்பு விநியோகம் பண்ணதா சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி கிட்ட பவர் இல்லாததாலதான் இந்த உட்கட்சி பூசல் நடக்குதுன்னு எண்ணி அவருக்கு தலைமை பதவி கொடுத்தாலும் இந்த உட்கட்சி விவகாரம் மட்டும் முடியவே இல்லைன்னு திமுக தலைமை கவலையா இருக்கிறதா அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.